வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. அறுவடை பணிகளை பொறுத்த வரைக்கும் நிலக்கடலை அறுவடை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உளுந்து அறுவடை, மேலும் மஞ்சள் அறுவடை ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டங்களில் பரவலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் பல்வேறு அறுவடைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடிக்கும் பணியும் இடையிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகியிருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மியான்மர் மற்றும் வங்கதேச கரையோரமாக நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தத்துடன் மோதி போராடி உயரழுத்தத்தையும் கலைத்து காற்றழுத்த தாழ்வு பகுதியும் கலைந்து காற்று சுழற்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதனால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சென்று இருந்து சென்ற காற்றும் நிலநடு குமரிமுனை வழியாக வடக்கு நோக்கி பயணித்த காற்றும் தற்பொழுது வேகம் குறைந்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று மதிய மாலை நேரத்தில் வடக்கு நோக்கி பயணித்தாலும் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் உருவாகக்கூடிய வெப்பம், அதனால் ஏற்படக்கூடிய அதாவது காற்று லேசாகி மேலெழுந்து நீராவியை கிழக்கு நோக்கி தள்ளி கொண்டு வரும் பொழுது ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு உள்ளே மாலை நேரத்தில் நுழையக்கூடிய கிழக்கு காற்றும் மேற்கிலிருந்து தொடர்ந்து வங்கக்கடல் நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேலெழுந்து வங்கக்கடலோரம் நுழையக்கூடிய காற்றும் மேற்கு காற்றும் ஒன்றிணைந்து மாலை இரவு இடிமழை பொழிவை கண்டிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கு நேற்றைக்கே ஏற்படுத்திவிட்டது. இன்றைக்கு கூடுதல் பரப்பில் ஏற்படுத்தும். நாளைக்கு ஆந்திர, கர்நாடக, கேரள ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அண்டை மாநில எல்லையோரம் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களையும் கொஞ்சம் பரவலாக ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக அறுவடை விவசாயிகள் விரைந்து முடித்திடணும். வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை ஆங்காங்கே இருக்கும். இதுல பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
கர்நாடக எல்லையோரம் மட்டும் இன்றைக்கு கொடுத்து பிறகு நாளை ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கே வால்பாறை, நீலகிரி மற்றும் தேனி மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, அந்தியூர், எண்ணமங்கலம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம், தூக்கநாயக்கம்பாளையம், வரட்டுப்பள்ளம் போன்ற பகுதிகளுக்கு அதிகாலையே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கும். இருந்தாலும் அது ஓய்ந்து மீண்டும் மாலை இரவிலே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஏற்கனவே ஆந்திர எல்லையோரம் சென்னை, வடசென்னை வடசென்னை மற்றும் திருவள்ளூர் கடலோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வங்கக்கடலை நோக்கி விலகி சென்றக்கூடிய இந்த இரு காற்று இணைவு இன்றைக்கு மதியம் கர்நாடக எல்லையோரம் கண்டிப்பாக இரு காற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை தொடக்கி ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இதில் இன்றைக்கே கேரள எல்லையோரத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். நாளை கண்டிப்பாக கேரள கர்நாடக எல்லையோரம் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை வாய்ப்பு தருகிறது. இடி மழைப்பொழிவாக ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஒதுக்குதலும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும். பெய்யும் இடத்தில் வலுத்த பலத்த மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு படிப்படியாக கிழக்கு நோக்கி வந்து வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் நாளைக்கு. இன்றைக்கு பதினோராம் தேதியை விட பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு மாலை இரவிலே ஒரு பதினைந்து அல்லது அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் வரைக்கும் சில இடங்களில் கொடுக்கலாம். ஆனால் அது நாள் முழுவதும் பெய்யும் மழையும் அல்ல, முன்கூட்டியே மேகமும் வராது. திடீரென்று இடிமழை பொழிவு உருவாகி திடீரென்று பெய்துவிட்டு திடீரென்று கலைந்து தெளிவாகிவிடும். இப்படிப்பட்ட வானிலை அமைப்பை தான் ஏற்படுத்தும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே முன்கூட்டியே மேகம் வரவில்லை என்று நீங்கள் நினைத்து ஒரு எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் இருந்து விடாதீர். நனைப்பதற்கும் ஓடும் அளவிற்கு பெய்வதற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகும் மழை வாய்ப்பு தொடரும். பதினாறு வரை உறுதியாக கூடுதல் பரப்பில் தெரிகிறது. இதில் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கடலோரம் வரைக்கும் கூட ஆங்காங்கே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக வடகடலோரத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. உள் மாவட்டங்களுக்கு அதை விட கூடுதல், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அதை விட கொஞ்சம் கூடுதல். கர்நாடக எல்லையோரம் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஆந்திர எல்லையோரம் திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு பெறும். நாளை கேரள எல்லையோர மாவட்டங்களும் நல்ல மழைப்பொழிவு பெறும். ஒதுக்கி ஒதுக்கி தான் எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் மழை பொழிந்துராது. இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை பொழியும், நாளை ஒதுக்கினால் மறுதினம் பொழியும். பதினாறாம் தேதிக்குள் உங்களுக்கு பொழியும். அதற்கு அடுத்தபடியே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதில் தீவிரம் குறைந்த பரப்பில் குறைந்த மழை இருந்து கொண்டிருக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று வருகை, காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், மேலும் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதுல முப்பது வரைக்கும் குறைந்த பரப்பில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். மே முதல் வாரத்தில் வலுவான நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவு தர இருக்கிறது. ஆக மழைப்பொழிவு எல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கும். இதில் விதைப்பு விவசாயிகளுக்கு ஒரு கேள்வி, விதைக்கலாமா? ஏற்கனவே அதிக மழை பொழிந்து எள் போய்விட்டது. அதாவது எள் முளைப்பு திறன் பாதித்தது, முளைத்து வந்திருந்த எள்ளும் சோர்வடைந்தது. பல்வேறு பல்வேறு இடையூறின் காரணமாக தற்பொழுது விதைப்பும் பாதிக்கப்பட்டது. இப்பொழுது விதைப்பதற்கு ஈரமில்லாமலும் இருக்கிறது. இந்த நிலையில விதைக்கலாமா என்கின்ற கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீர்கள். ஒருவேளை மழை பொழிந்தால் விதைக்கலாம். அதே நேரத்தில் கோடையில் கனமழை பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் அறுவடை செய்த அறுவடை செய்து அதை அந்த எள்ளை காய வைத்து அந்த தானியத்தை மீட்டெடுக்கும் வரைக்கும் உங்களுக்கு மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இந்த ஆண்டு கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. இப்பொழுது அது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. மே முதல் வாரத்தில் இருக்கிறது, இரண்டாவது மூன்றாவது என்று வாரம் ஒரு மழைப்பொழிவோ பத்து நாட்களுக்கு ஒரு மழைப்பொழிவோ இருக்கிறது. நிகழ்வுகள் மழைப்பொழிவை தருவதற்கு சாதகம் இருக்கிறது. இவையெல்லாம் கவனத்தில் கருத்தில் கொண்டு தான் நீங்கள் பணியாற்ற வேண்டும். அதற்காக உங்களுக்கு உங்களுக்கே அந்த முடிவெடுக்கும் பணியை விட்டு விடுகிறேன். உங்களுடைய வயலின் தன்மை, ஈரத்தன்மை, ஆழம் மற்றும் எல்லாவற்றிற்குமே உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். ஆனால் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. ஏற்கனவே நூற்றி எழுபத்தைந்து சதவீதம் கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. இரண்டே இரண்டு மாவட்டங்கள், திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் மட்டும் சராசரிக்கு குறைவான மழை பொழிந்திருக்கிறது. பிற எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவு தான் பொழிந்திருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வெயிலை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு போல் நூற்றி பதினொன்று நூற்றி பன்னெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கெல்லாம் போகாது. நூற்றி எட்டு வரைக்கும் அதிகபட்சமாக போகலாம். அதுவும் இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை. இப்பொழுது வரைக்கும் நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூறு தான் இருந்துகிட்ருக்கு. அதுவும் ஓரிரு இடங்களில் மட்டும்தான் அப்படி நூற்றி ரெண்டு நூற்றி ஒன்று இருக்குது, நூறை தாண்டுது. பாக்கி எல்லாமே நூறுக்குள் நூறை ஒட்டித்தான் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே உலர்த்தும் விவசாயிகள் மாலை நேர இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விழிப்புடன் இருந்து மூடி பாதுகாப்பதற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதே போல பூச்சி விரட்டி அடிப்பவர்களும் மாலை நேர இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் உறுதியாக இன்றைக்கு மாலை நேர இடிமழை பொழிவும், நாளை கேரள மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களிலேயும் ஆங்காங்கே இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டும் பூச்சி விரட்டி அடிக்கும் பணியை முன்கூட்டி அடித்து நான்கு மணி நேர இடைவெளி கொடுத்து அதை மாலைக்குள் நான்கு மணி நேரம் கிடைக்குமாறு நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் கண்டிப்பாக மாலை வந்தால் மழை வந்துவிடும். கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது. இப்படி கோடையில் மழையும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணி கொண்டு தற்பொழுது இடைவெளி இருக்கிறது. இருந்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் நாளை கிடைக்க இருக்கிறது. வடகடலோரமும் இன்றைக்கு கிடைக்கலாம். வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கர்நாடக எல்லையோரம் கிடைக்கும். இவையெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டும். வானிலை அறிக்கையை நீங்கள் முழுமையாக அறிந்து கொண்டாலே உங்களுடைய திட்டம், உங்களுடைய வினாவிற்கு விடை கிடைத்துவிடும். ஆகையினால முழுமையாக கூர்ந்தறிந்து நீங்களே ஒரு ஒரு முடிவை எடுத்து திட்டமிட்டு பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.